Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்கதரிசனம் என்கிற தேவனுடைய சத்தத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்கதரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்கதரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். சங்கீதம் 107வது சங்கீதம் 29 30வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகின்றது. அமைதல் உண்டானது நிமித்தம் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். தாங்கள் நாடின துறைமுகத்தில் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறார் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். Praise God. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, தாங்கள் நாடின துறைமுகத்தில் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறார் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாரா இருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, நான் உங்களுக்காக உங்கள் குடும்பத்திற்காக துறைமுகத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறேன். இந்த 2024வது வருஷம் நீங்கள் நாடுகிற துறைமுகத்தில் நான் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? இந்த வருஷத்திற்கு கர்த்தர் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, உங்களுடைய அழைப்பு அல்லது உங்களுடைய தெரிந்து கொள்ளுதல் நடுக்கடலில் இருப்பதற்காய் அல்ல, தண்ணீருக்குள் இருப்பதற்காய் அல்ல. இந்த ஆண்டு உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் கையின் பிரயாசத்தையும் துறைமுகத்திற்கு கொண்டு வருவேன் என்று இயேசு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே ஆமேன் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. ஆண்டவரே, நீர் எங்களை இந்த ஆண்டு துறைமுகத்திற்கு கொண்டு வரப்போகிறதற்காய் ஸ்தோத்திரம். என் பிள்ளைங்க வாழ்க்கை இந்த ஆண்டு துறைமுகத்திற்கு வரப்போகிறதற்காய் ஸ்தோத்திரம். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? துறைமுகம், கப்பல் வந்து சேர்ற இடம். பல வாரங்களாய் பல மாதங்களாய் ஸ்தோத்திரம் கடற்கரையை பார்க்காமல் நீண்ட தூர பயணத்தில் இந்த கப்பல்கள் வருவதுண்டு. ஆனால் அந்த துறைமுகத்தை பார்க்கும் பொழுதே அவருடைய இருதயத்துல ஒரு சந்தோஷம் உண்டாகும். இத்தனை வார இத்தனை மாத இந்த அலைச்சலுக்கு இன்னைக்கு தான் நமக்கு ஒரு நல்ல ரெஸ்ட் கிடைக்க போகுது, இன்னைக்கு தான் நம்ம துறைமுகத்துல நம்ம கப்பல் லேண்ட் ஆக போகுது, அவ்வளவு சந்தோஷம் உண்டாகும். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு இந்த வார்த்தை கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், நீங்கள் இந்த ஆண்டு அவரால் துறைமுகத்திற்கு கொண்டு வர போகிறீர்கள். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? உங்க கப்பல் அவரால் துறைமுகத்திற்கு வரப்போகிறது. Praise God, hallelujah. இந்த துறைமுகத்துல தான் எனக்கு தேவையான நன்மைகளை கர்த்தர் வைத்திருக்கிறார், செழிப்பை கர்த்தர் வைத்திருக்கிறார், அஸ்திபாரத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. நீங்கள் இனி அலைந்து திரிவதில்லை, இனி நடுக்கடலில் தத்தளிப்பதில்லை. இந்த ஆண்டு கர்த்தர் உங்களை நீங்கள் நாடின துறைமுகத்திற்கு கொண்டு வரப்போகிறார். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே ஸ்தோத்திரம், ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் உங்களை துறைமுகத்திற்கு கொண்டு வர போகிறார். நீங்கள் நாடின துறைமுகத்தில் இந்த வருடம் நிச்சயமாய் சேர்க்க போகிறீர்கள். எது உங்கள் துறைமுகமாய் இருக்கிறது? எந்த துறைமுகத்தை நாடிக்கொண்டிருக்கிறீர்கள்? எந்த துறைமுகத்தை நீங்கள் நாடுகிறீர்களோ அந்த துறைமுகத்தில் கர்த்தர் உங்களை உட்கார வைக்க போகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? பழைய ஏற்பாட்டு கப்பல்ல ஸ்தோத்திரம், நோவா செஞ்ச பேழையில பல மாதங்களாய் தண்ணீரிலே தத்தளித்து போனது. அவர்களுக்கு உண்டு பண்ணின ஒரு துறைமுகம் என்ன அப்படின்னா அரராத் மலை. அந்த அரராத் மலையில அந்த பேழை வந்து லேண்டான உடனே சோத்திரம், அவன் அதை ஒரு துறைமுகமாய் பார்த்தான். இத்தனை மாதம் தண்ணீரிலே தத்தளிச்சுக்கிட்டு இருந்த எங்களுக்கு, எங்க குடும்பத்திற்கு ஒரு நல்ல லைஃபை கத்தர் கொடுத்தாருன்னு இறங்கின உடனே கத்தருக்கு பலி செலுத்தினானா. ஆண்டவர் சொல்லுகிறார், கடந்த 2023வது வருஷம் பல அலைச்சல்களை பார்த்திருப்பீங்க, பல அலைச்சலுக்கு நேரம் நீங்க கடந்து சென்றிருப்பீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் நாடின துறைமுகத்தில் நான் கொண்டு வந்து நிறுத்துவேன். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? ஆமேன் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. உங்களுக்கான துறைமுகம் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது. உங்களுக்கான கானான் தேசத்தை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த இடத்தில் கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் வைத்து அழகு பார்க்க போகிறார். ஓ பிரைஸ் காட். ஆமேன் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. அதற்கு மேல உள்ள வார்த்தை சொல்லி இருக்கிறது, கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அலைகள் அடங்கி போகிறது. இந்த துறைமுகத்தை ரீச் பண்ண விடாதபடி நிறைய கொந்தளிப்புகள் எழும்பிக் கொண்டிருக்கிறது, நிறைய அலைகள் எழும்பிக் கொண்டிருக்கிறது. இந்த அலைகளுடைய நோக்கம், இந்த கொந்தளிப்பினுடைய நோக்கம், எப்படியாவது நானும் என் குடும்பமும் என் வாழ்க்கையும் என் கையின் பிரயாசமும் துறைமுகத்திற்கு போகக்கூடாது அப்படின்னு பல ரீதியில் எழும்பிக் கொண்டிருக்கிறது. இந்த சத்தத்தை கேட்கிற யாராயிருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், நீங்கள் நாடின துறைமுகத்தில் நிச்சயம் சேர்க்க போகிறீர்கள். எத்தனை கொந்தளிப்பு வந்தாலும், எத்தனை அலைகள் வந்தாலும், அலைகளையும் கொந்தளிப்பையும் அடக்கி போடுகிற கர்த்தர் அடக்கி போட்டுவிட்டு நீங்கள் நாடின துறைமுகத்தில் உங்களையும் உங்க குடும்பத்தையும் கொண்டு போய் சேர்த்து அழகு பார்க்க போகிறார். ஆமேன்னு சொல்லுங்க. உங்க பிள்ளைகள் துறைமுகத்துக்கு வரப்போகிறார்கள். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நிறைய கப்பல்கள் துறைமுகத்துக்கு வரப்போகிறது. உங்க வீட்டிற்கு நிறைய கப்பல்கள் வரப்போகிறது, நிறைய ஆசீர்வாதம் வரப்போகிறது. எந்த துறைமுகத்திற்காய் இத்தனை நாட்கள் ஏங்கிக் கொண்டிருந்தீர்களோ அந்த துறைமுகத்தை நீங்கள் நாடின, அந்த துறைமுகத்தை நீங்கள் விரும்பின அந்த துறைமுகத்தை அந்த டெஸ்டினேஷனை, அந்த கோலை இந்த நாட்கள்ல நான் ரீச் பண்ணி தருவேன், நீங்க அங்க போய் சேர்வீங்கன்னு கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். கண்களை மூடி அவரை நோக்கி பார்ப்போம். இயேசுவின் நாமத்தினால இந்த சத்தத்தை கேட்டு ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் துறைமுகத்துக்கு வராமல் தூரத்தில் இருக்கிறார்களோ, அலைகளை பார்த்து கொந்தளிப்பை பார்த்து கலங்கி கொண்டிருக்கிறார்களோ, அவர்களை கர்த்தர் அந்த அலைகளை அடக்கி போட்டுவிட்டு என் ஜனங்களை துறைமுகத்திற்கு அழைத்து வருவீராக. அவர்கள் எந்த துறைமுகத்தை நாடுகிறார்களோ, எந்த துறைமுகத்தை விரும்புகிறார்களோ, அந்த துறைமுகம் இயேசுவின் நாமத்தினால அவர்களுக்கு கைகூடி வருவதாக. அவர்களை குடும்பமாய் துறைமுகத்தில் வைத்து அழகு பார்க்க போகிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த வருஷத்தை, இந்த நாளை துவங்குங்கள். நீங்கள் நாடின துறைமுகத்தில் அவரால் சேர்க்கப்படுவீர்கள். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா, நிறைய அலைகள்ல கஷ்டத்துல சிக்கி இருக்கிறவங்களுக்கு இந்த வார்த்தையை ஷேர் பண்ணுங்க. இந்த வார்த்தையை குறித்து சொல்லுங்க, பார்க்க சொல்லி அவர்களையும் கர்த்தர் அவர்கள் குடும்பத்தையும் அந்த துறைமுகத்துக்கு அழைத்து செல்வாராக. ஆமென். Praise the Lord. God bless you.